Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சுவையான காளான் 65 எப்படி செய்கிறேன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா. காளான் 65 செய்கிறதுக்கு முதல்ல வந்து 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை முதல்ல இதில் போட்டுக்கிறணும். ஒரு கிண்ணத்தில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கணும். அப்புறம் கடலை மாவு அது வந்து 2 டீஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் உப்பு, சால்ட்டு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் 65 பவுடரும் சேர்த்துருக்கலாம். நான் வந்து இந்த காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். அது வந்து 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரெண்டையும் சேர்த்து இது மொத்தமாக லைட்டாக கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி சேர்த்து இது அவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இது கூட ஒரு ஆஃப் லெமனும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடயே நம்ம வந்து 1 கப் காளானை வந்து நல்லா கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வைக்கக்கூடாது. ஊற வச்சா எண்ணெய் குடிக்கும். அதனால் மிக்ஸ் பண்ண உடனே நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் கூடாது, ஏன்னா இதுலேருந்து தண்ணி விடும். அதனால் வந்து உடனே பொரிச்சிட வேண்டியதான். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ நல்லா பொரியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடனே வந்து திருப்பி போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து தான் திருப்பி போடணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் பிரியாமல் வரும். இப்போ நல்லா பொரியுது பார்த்திங்களா? நல்லா பொரிஞ்சு ஹை ஸ்பீடில் கொஞ்சம் வச்சா தான் நீங்கள் எண்ணெய் குடிக்காமல் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்து எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து மாற்றி போட்டுருங்க. ரொம்ப கருகையும் விட்டுறாதீங்க, கவனமாக பொரிச்சிடுங்க. இப்போ நம்ம மறுபக்கம் மாற்றி போடலாம், இந்த திருப்பி விடலாம். சரியா?
மெதுவாக திருப்பி எடுக்கணும். அப்போ தான் மசாலா உடையாமல் வரும். கவனமாக திருப்பி விடும்போது கவனமாக எண்ணெய் தெறிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம திருப்பி எடுத்து வேக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணுன்னு எடுத்துட வேண்டிதான். நல்லா பொரிஞ்சிட்டுன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட வேண்டிதான். பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சி நல்லா முருக வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். சுவையான காளான் 65 ஈஸியாக தயாராகிட்டு நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விலாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.